வயலூர் முருகன் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது நிகழக்கூடிய இன்றைய நாளில் தமிழ் வழியில் நிகழ்த்த வேண்டும் என்று சத்தியபாமா அறக்கட்டளை சார்பாக அரசயோகி கருவூரார் தமிழின குருபீடத்தின் சார்பாக இணையாணையர் கல்யாணி அம்மா அவர்களிடம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கோரிக்கை மனு வழங்கியிருந்தோம். தமிழின குருபீடத்தின் சார்பாகவும் பல்வேறு தமிழ் அமைப்பாளர்கள் சார்பாகவும். அதன்படி கோயில் குடமுழுக்கு விழாவானது சிறப்பாக நிகழ்ந்தது. ஆனால் சமஸ்கிருதத்தில் நிகழ்ந்தது. ஆனால் தொடர்ந்து நாங்கள் இங்கு கோரிக்கை வைத்துக் கொண்டு தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு நிகழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருந்தோம். நேற்றைய தினம் காலையில் கூட இங்கே உள்ள தமிழ் அர்ச்சகர்களை கூட வேள்வி சாலையில் விடவில்லை. இதனால் நான் முற்றுகையிட்டேன். யாகசாலையில் பிற மண்ணினர்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று யாகசாலை வாயிலாக முற்றுகையிட்டேன். உள்ளே நுழையவே விடவில்லை. அதனால் இந்த ஊர் கோயில் கட்சி பிரமுகர்கள், குறிப்பாக ஆளும் அமைச்சரின் ஏவல்கள் எங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று முற்றுகையிட வந்தார்கள். காவல்துறையினால் நாங்கள் இணையாணையர் அலுவலகத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு நேற்று காலை சென்றோம். ஆனால் இணையாணையர் அலுவலகத்தில் எங்களுக்குரிய நீதி கிடைக்கவில்லை. காவல்துறை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களுடைய கோரிக்கை நியாயமானது, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம், அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், ஆணும் பெண்ணும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற திட்டத்தின் கீழ் அரசாணை பெற்ற வயலூர் கருவறை முருகன் கோயிலுக்கு அரசாணை பெற்ற இந்த கோயிலில் பூசகராக செயல்படக்கூடிய பிரபு, ஜெயபால் ஆகிய இருவரும் அவர்களையாவது விட வேண்டும் யாக வேள்வியில் என்று கோரிக்கையை காவல்துறை மூலம் முன்வைத்தார்கள் இணையாணையர் அவர்களிடம். நாங்களும் முன்வைத்தோம். ஆனாலும் செய்கின்றோம் செய்கின்றோம் என்று கூப்பிட்டு போட்டோ சூட்டு தான் எடுத்தாங்களே தவிர யாகசாலையில ஒரே ஒரு முறை விட்டு போட்டோ சூட் பண்ணாங்க. அவங்கள வேள்வி நடத்த விடவில்லை. முருகன் கோயில் கருவறைக்கு தான் பணி நியமனம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை முருகன் கோயில் பணி கருவறையில் பணியாற்றவோ இதுவரை விடவில்லை. இன்றைய கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வியில் கூட முருகன் கோயில் கோபுரத்துக்கு இதே அர்ச்சகர்களை விடவில்லை. தமிழ் அர்ச்சகர்களை பார்ப்பனிய சமஸ்கிருத அர்ச்சகர்கள் தான் மேலே போனார்கள். முருகன் கோயில் கருவறையில் அவங்க தான் போனாங்க. தமிழ் அர்ச்சகர்களுக்கு சூத்திரர் கோயில், சூத்திரர் பிள்ளையார் கோயில், சூத்திரர்கள் வந்து செய்யக்கூடிய கோயில் பிள்ளையார் கருவறையில் மட்டுமே செய்ய வேண்டும், பிள்ளையார் கோபுரத்தில் மட்டுமே ஏற வேண்டும் என்று அந்த நமது தமிழின குருதிவழி வாரிசுகளை தமிழின குருபீடத்தின் அர்ச்சகர் பயிற்சியில் பெற்ற அவர்களை பிள்ளையார் கோயிலுக்கு மட்டுமே தான் விட்டார்களோ தவிர மற்ற கருவறைகள் எல்லாம் ஆதிநாதர் கருவறையோ அம்மன் கருவறையோ இந்த இடத்தில் எல்லாமே அவர்கள் பார்ப்பன ஆதிக்கத்தில் மட்டுமே தான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். சாதிய வன்கொடுமை தீண்டாமையை ஆளும் அமைச்சர் இழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்குமே உடனடியாக ஆங்காங்கே இருக்கக்கூடிய பணி நியமனம் பெற்ற அனைத்து அர்ச்சகர்களுக்கும் ஒவ்வொரு கோயிலிலும் உள்ள கருவறையில் தலைமை கோயில் கருவறையில் அவர்களை பணியில் செயல்படுத்த வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக தற்போதும் விடுக்கின்றேன். யாகசாலையில் எந்த தமிழ் வேள்வியாளர்களை கொண்டும் ஒவ்வொரு கோயில் குடமுழுக்கிலும் நிகழ்த்துவதே இல்லை. ராஜாபட்டர் பிச்சை குருக்கள் என்ற இரு பாடசாலையில் பயின்ற அவர்களுக்கு மட்டுமே இடம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கோயில்களிலுமே குடமுழுக்கு விழா அழைப்புதலில் எல்லோரும் ஊடக வாயிலாக பாருங்கள். நீங்க ஊடகவியலாளர்கள் அனைவரும் தமிழ் பொது மக்கள் அனைவரும் வாங்கி பாருங்க. ராஜா பட்டர் பிச்சை குருக்கள் பாடசாலை சர்வ சாதகர் என்று மட்டும்தான் பெயர் இருக்கும். எந்த தமிழின குருபீட வாயிலாக தலைமையேற்று செயல்படுத்தக்கூடிய தமிழின குருபீடத்தவர்களுடைய பெயரும் இருக்காது. அந்த குருபீடத்தவர்களும் வேள்வியில் பங்கு பெறுவதற்கு அரசு அனுமதிப்பதே இல்லை, இல்லை, இல்லை. பெரியார் தைத்த நெஞ்சில் முள், அதை நான் போற்றினேன் அகற்றினேன் என்று இந்த சேகர் பாபு வந்து விநாயகர் கோயிலுக்கு மேல 2 பேர்த்த நிறுத்தினர் நம்மளுடைய தமிழ் அர்ச்சகர்களை. அந்த போட்டோவை எடுத்து அவரோட முகநூல்ல போட்டு நான் சாதியை தீண்டாமையை ஒழித்து விட்டேன் என்று கூறுகின்றார். பெரியார் தைத்த நெஞ்சில் உள்ள சாதிய முல்லை அகற்றவில்லை. சூத்திரர்கள் என்று பார்ப்பனர்கள் கூறிக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் தான் அவர்களை விட்டு உள்ளீர்கள். பெரியாரோட நெஞ்சில் பிளந்து விட்டீர்கள். இன்னும் ஜாதிய வன்கொடுமை பிளந்து கொண்டிருக்கின்றீர்கள். சேகர் பாபு அவர்களே, தெரிந்து கொள்ளுங்கள். ஆளும் அமைச்சர்கள் யாவருக்கும் நான் கூறுகின்றேன், தமிழின கோயில் தமிழின கட்டுப்பாட்டில் கட்டப்பட்ட கோயில், தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயிலில் பெண்கள் 3 தலைமுறையாக தமிழில் பாடிய கோயில் இந்த தமிழின கோயில். நம்ம வீடு கட்டிட்டோங்கிறதுக்காக யாருக்கோ நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு முறை கொடுத்தோம் வாழை பிழைக்க விட்டோங்கிறதுக்காக வேண்டி வர்ணம் தீற்றவர்கள் எல்லாம் என்னுடைய கோயில் என்று ஆளும் ஆளுமையில் இருக்கிறவர்கள் டோனர்கள் என்று கூறி அவர்கள் வந்து இதுக்காக வர்ணம் தீட்டிட்டா உங்க கோயில், நாங்க பார்ப்பனர்களை மட்டும் தான் கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல குடமுழுக்கு நடத்துவோம், தமிழர்களை விடமாட்டோம், நாங்க தான் வர்ணம் தீட்டுறோம்னு சொல்லி கொண்டு இருக்கின்றீர்களே, வர்ணம் தீட்டுற செலவுகளுக்கு நாங்க டொனேஷன் பண்றோம் அப்படின்னு சொல்றீங்களே, இந்த கோயிலை கட்டினது என்னோட பாட்டன் முப்பாட்டன் ஆத்தாக்கள் தாத்தாக்கள் தமிழனர்கள் எங்களுடைய கரூரர்கள் வழி வந்த மன்னர்கள் கட்டின கோயில். வீட்டை கட்டின நாங்க எங்க போறது? வர்ணம் தீட்டுற உங்களுக்கு உரிமையானா வீட்டை கட்ட நாங்க எங்க போறது? தமிழ்நாடு முழுவதும் தான் தமிழின கோயில் இருக்குது, கற்கோயில்கள். ஆனால் மற்ற எந்த மாநிலத்திலையும் கட்டப்பட்ட தமிழின கோயில்கள் மொழி வழி மாநிலமாக பிரிந்த பிறகு அங்கே நாம் உரிமை கொண்டாட முடியாது. இருக்கிறதே அந்த தமிழ் மண் தான். இந்தியா முழுவதும் பாண்டிய நாடா இருந்தது, சேர நாடா இருந்தது, சோழ நாடா இருந்தது. அதெல்லாம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா என்று பிரிந்த பிறகு நமக்கு என்று இருக்கக்கூடியது இந்த தமிழின கற்கோயில்கள் மட்டுமே. எனவே இனி வரக்கூடிய அனைத்து கோயில்களிலும் தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு குடமுழுக்கு நிகழ்த்த வேண்டும். தமிழின குருபீடங்கள் நாங்கள் எல்லோரும் இருக்கின்றோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் வாழ வேண்டும். தமிழ் கடவுளர்கள் கொடுத்த இறைமொழி, முருகன் கொடுத்த இறைமொழி வாழ வேண்டும். அந்நிய மொழி சமஸ்கிருதத்தை அடியோடு ஒழிப்போம் என்பதை கூறிக்கொண்டு முருகனின் மீது ஆணையிட்டு இப்ப முருகனை காண செல்கின்றேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.